திருமுறை கண்ட சோழ மாமன்னர் ராசராசன் அவர்களின் ஆயிரத்தி நாற்பதாவது சதய விழா கோயம்புத்தூர் ஹிந்துஸ்தான் காலேஜில் நடந்ததுங்க. அரண்பணி அறக்கட்டளை மிகச்சிறப்பாக இதை ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. கோவை, திருப்பூர், பொள்ளாச்சி இங்கே இருக்கிற சிவனடியார்கள் நிறையா பேர் இங்கே வந்திருந்தாங்க. அத்தனை பேர் நெத்தியிலும் திருநீர் இருக்கிறத பார்க்கும்போது கைலாயத்திலேயே இருக்கிற மாதிரி ஒரு உணர்வு ஏற்பட்டதுங்க. வந்திருந்த அனைவருக்கும் ராஜராஜனை பற்றின புக் புத்தகம் கொடுத்தாங்க.
ஆளாகாமல் வைத்து அதை நமக்கெல்லாம் பயன்படுத்தப்பட்ட குடம்.
தமிழருவி மணியன் ஐயா சிறப்பு அழைப்பாளராக அழைக்கப்பட்டிருந்தார்.
நம்முடைய தமிழறிஞர் ஐயா தமிழ்
குளங்கள் பாதுகாப்பு அமைப்பு மணிகண்டனுக்கு சிறப்பான ராஜராஜன் விருது
ஒரு ஜல.
கலைஞர் தான் அவருடைய ஆட்சி காலத்தில் அவர் இந்த சோழ மண்ணில் பிறந்தவர் இல்லையா?
கொடுத்தாங்க.
எனவே இந்த சோழ சாம்ராஜ்யத்தில் ராஜராஜன் காலத்தில் ஒவ்வொன்றுக்கும் ஒரு வாரியம் உருவாக்கப்படுகிறது. ஏரிகளை பாதுகாப்பதற்கும் பராமரிப்பதற்கும் ஏரி வாரியம், வணிகத்தை வளர்த்தெடுப்பதற்கு வணிக வாரியம், இப்படி தனித்தனியாக வாரியங்கள் இருந்தன. அந்த வாரியம் என்ற பெயரை கலைஞர் ராஜராஜனிடமிருந்துதான் கடனாக பெற்றார்.
சான்றோர் பெருமக்களின் உரை செவிக்கு மிகச்சிறந்த உணவாக இருந்ததுங்க. ஏற்பாடு செய்திருந்த அனைவருக்கும் நன்றிகள்.
கலைஞர் தான்.